வணக்கம். போன தடவை நாம கடவுளோட முழுமையான விளக்கம் பார்த்தோம். அவர் எப்படி அறிவாவும் இருக்கார், மூலப்பொருளாவும் இருக்கார்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு அந்த ஞானத்தோட உண்மையான பயன் என்ன, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். கீதை ஏழாவது அத்தியாயம் வசனங்கள் எட்டுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் அதோட விளக்க உரைய வச்சு இத பார்க்க போறோம். அதாவது முக்கியமான கருத்து இதுதான்: கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார். ஆனா நாம் அத அறிவா ஏத்துக்கிட்டாலும் ஏன் அதை நம்மால உணர முடியல, அனுபவத்துல ஏன் வரமாட்டேங்குது? சரி, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
ஆமா, இந்த மூல நூல் கரெக்டா அந்த முரண்பாட்டை தான் சொல்லுது. அறிவுக்கும் நம்ம அனுபவத்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. எல்லாமே கடவுள்தான் அப்படிங்கிறது ஒரு அறிவார்ந்த புரிதல் இல்லையா? ஆனா நம்ம உணர்வுகள் அது வந்து இன்னும் இந்த உலகத்துல இருக்கிற விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் இதனால தான் இயக்கப்படுது. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த இடைவெளி வந்து சும்மா நேத்து வந்தது இல்ல. இது ரொம்ப காலமா நாம உலகத்தை தப்பான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்ததுனால வந்தது. அதாவது கடவுளை மறந்துட்டு வெறும் பொருட்களா பார்த்ததோட விளைவு.
ஓ, அப்போ ரொம்ப நாளா பழகி போன ஒரு பார்வை வந்து நம்மள விட மாட்டேங்குது, அப்படித்தானே? இப்போ நம்ம சின்ன வயசு நண்பர் பேர் மாத்திக்கிட்டா கூட பழக்க தோஷத்துல நாம பழைய பேரே சொல்லிடுவோம்ல, அது மாதிரி புது பேர் தெரியும், ஆனா பழக்கம் போகாது.
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க.
அது மாதிரி கடவுள் இருக்காருன்னு தெரிஞ்சும் அவரை உணராம உலகப் பொருட்கள் மேல இருக்கிற பற்றுதல் தான் நம்மள வழி நடத்துது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த அறிவையும் உணர்வையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு, அந்த இடைவெளியை குறைக்கிறதுக்கு கிருஷ்ணர் ஒரு பயிற்சி சொல்றார். இத வந்து நாம ஸ்கூல்ல தப்பா எழுதுனா திரும்ப திரும்ப எழுதி பழகுவோமே, இம்போசிஷன் மாதிரி நினைச்சுக்கலாம். தப்பு எது சரி எதுன்னு தெரியும், ஆனா கை வந்து பழகின தப்பே எழுதும். அதை மாத்தணும்னா சரியானதை பல தடவை எழுதணும். அதே மாதிரி தான் கிருஷ்ணர் நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்குற பொருட்கள், அனுபவங்கள் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்றார். தண்ணில சுவையா இருக்கேன், சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்கேன், வேடங்கள்ல ஓம்காரமா இருக்கேன், வானத்துல ஒளியா, மனுஷங்க கிட்ட திறமையா, பூமியில நல்ல வாசனையா, நெருப்புல சூடா, உயிர்கள்ல ஜீவனா, தவம் பண்றவங்களோட தவமா, இப்படி நிறைய சொல்லி அது நான் தான் அப்படிங்கிறார்.
ஓஹோ, அப்போ இதோட நோக்கம் கடவுள் ஏதோ கோவில்ல மட்டும்தான் இருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தை மாத்தி நாம பாக்குற, கேக்குற, உணர்ற ஒவ்வொரு விஷயத்திலயும் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளோட இருப்ப உணரணும் அப்படிங்கறதுக்காகவா?
ஆமாம்.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். இது நம்ம உலக அனுபவத்தையே மொத்தமா மாத்தக்கூடிய முயற்சி மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. வெறும் அறிவு மட்டும் பத்தாது, அனுபவமும் மாறணும்னு சொல்றது இது. ஆமா, அந்த தங்க நகை உதாரணத்தையே மறுபடியும் யோசிச்சு பாருங்க. வளையல், மோதிரம், செயின் இதெல்லாம் வேற வேற வடிவம், வேற வேற பேரு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற சாரம் என்ன? தங்கம்.
ம்.
தங்கம்.
இப்போ தங்கம்னு தனியா ஒரு பொருளை இந்த நகைகளை தாண்டி காட்ட முடியுமா? முடியாதுல்ல.
ஆமா, முடியாது.
அதே மாதிரி தான் நான் தண்ணியில சுவையா இருக்கேன், நான் ஒளியில பிரகாசமா இருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர் திரும்ப திரும்ப சொல்றது மூலியமா இந்த எல்லா தோற்றங்களுக்கு பின்னாலேயும் இருக்கிற ஒரே உண்மை கடவுள் தான் அப்படிங்கிறத நம்ம மனசுல பதிய வைக்க சேஷ்டை பண்றாரு. இந்த பயிற்சி உலகத்தை பத்தின நம்ம உணர்வுகளை எல்லாம் கடவுள் அப்படிங்கிற நம்ம அறிவோட கொஞ்சம் கொஞ்சமா இணைக்க உதவும்.
ஆனா இதுல ஒரு சின்ன நுட்பமான விஷயத்தையும் சொன்னீங்களே, கடவுள் எல்லாத்துலயும் இருக்கார், ஆனா அவர் எதையும் சார்ந்தில்ல. அது எப்படி? தங்கம் நகைக்குள்ளதானே இருக்கு.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதை இப்படி பார்க்கலாம். நகைகள் இல்லாம தங்கம் இருக்கலாம், தங்க கட்டியாவோ தூளாவோ இருக்கலாம். ஆனா தங்கம் இல்லாம நகை இருக்க முடியுமா?
ம், முடியாது.
முடியாது. அது மாதிரி இந்த உலகம், அதாவது இந்த பேர் வடிவம் கொண்ட தோற்றங்கள், பிரகிருதியோட வெளிப்பாடுகள்னு மூல நூல் சொல்லுது. இதெல்லாம் நிலைச்சு நிக்கிறதுக்கு கடவுளை, அதாவது பிரம்மத்தை சார்ந்திருக்கு. ஆனா கடவுள், அந்த மூலப்பொருள் இந்த தோற்றங்களை சார்ந்து இல்ல. அவர் சுதந்திரமானவர், அவர் தனிச்சிருக்க முடியும்.
ஓ, சரி சரி, புரியுது.
மொத்தமா பார்த்தா உலகம்ங்கிறது கடவுளை சார்ந்திருக்கிற ஒரு தோற்றம். ஆனா கடவுள் எதையும் சாராத ஒரு நிஜம்.
சரி, ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ இந்த புரிதலுக்கும் இந்த பயிற்சிக்கும் கடைசியில என்னதான் பலன்? இதோட இறுதி நோக்கம் என்ன?
இதோட உச்சகட்ட பயன், இந்த உரை சொல்றது படி, ஆனந்தமான வாழ்க்கை.
ஆனந்தமான வாழ்க்கை.
ஆமா. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆனந்தம் வந்து ஏதோ புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கிற அறிவால மட்டும் வராது. அது ஒரு உணர்வு நிலை. எப்போ நம்ம உணர்வுகள் எல்லா இடத்துலயும் கடவுள் தான் இருக்கார் அப்படிங்கிறத உண்மையா உணர ஆரம்பிச்சு, அந்த உணர்வு நம்ம அறிவோட முழுசா இணையுதோ, அப்பதான் அந்த ஆனந்த நிலை சாத்தியமாகும்.
அப்போ இது வெறும் சந்தோஷம் மாதிரி இல்ல.
இல்ல, இது வந்து சூழ்நிலைகளால பாதிக்கப்படாத ஒரு ஆழமான அமைதி, ஒரு நிறைவு.
அப்போ சாதாரணமா இன்ப துன்பத்துல மாறி மாறி போயிட்டு இருக்கிற மனசுக்கு இது ஒரு பெரிய விடுதலையா இருக்குமே.
நிச்சயமா. அதுதான் இதோட நோக்கம். சந்தோஷம் வந்தா ரொம்ப பறக்காம, கஷ்டம் வந்தா ரொம்ப துவண்டு போகாம, எல்லாத்துலயும் அந்த ஒரே மெய்ப்பொருளை பார்க்கற பக்குவம் வரணும். அப்படி வரும்போது வாழ்க்கை இயல்பாவே ஆனந்தமா மாறும். அந்த நிலை வர்றதுக்கு தான் கிருஷ்ணர் சொன்ன அந்த தொடர் பயிற்சி ரொம்ப முக்கியம்.
ஆக மொத்தத்துல சொல்லணும்னா, ஆனந்தமான வாழ்க்கைங்கிற பாதை கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதோட நிக்காம அந்த அறிவை நம்மளோட அன்றாட உணர்வா, அனுபவமா மாத்துறதுக்கான ஒரு தொடர் முயற்சி இல்லையா?
கரெக்ட். இது வெறும் தகவலை சேகரிக்கிறது இல்ல, நம்மளையே மாத்திக்கிறது.
ரொம்ப அருமை.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி சிந்தனை. கீதை ஏழு புள்ளி ஒன்னு ஒண்ணுல கிருஷ்ணர் சொல்றதா இந்த உரை விளக்குது. தர்மத்திற்கு முரணாக இல்லாத ஆசையாகவும் நானே இருக்கிறேன் அப்படின்னு. அதாவது நியாயமான அறவழியில இருக்கிற ஆசைகள் கூட கடவுளோட ஒரு வெளிப்பாடு தான் அப்படிங்கிறாரு. இந்த ஒரு வரிய நீங்க ஆழமா சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய சொந்த ஆசைகளை தர்மத்தோட எப்படி பொருத்த முடியும்? எது சரி, எது தப்பான பற்றுதல்னு எப்படி பிரிச்சு பார்க்கலாம்? இதெல்லாம் யோசிச்சா உங்க வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்திக்க இது எப்படி உதவலான்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க.